Hi friends, welcome to Metro Story. Yes, இன்றைக்கி எபிசோடு எப்படி போச்சுன்னு பார்த்தலாம். ஸோ நிவீன் அவங்க அம்மா ரெண்டு பேரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ யமுனா வந்து நான் பேசுகிறது இல்லைம்மா, அதனால தான் அவள் பதட்டத்தில் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கா, அவளும் டென்ஷனாக இருக்கிறாள், நான் என் வேலையை பார்த்துட்ருக்குறேன், அவள் நல்லவ தான், நான் இப்படி பேசாதனால அப்படி இருக்கிறா, அவள் ரொம்ப கெட்டவெல்லாம் கிடையாது அப்படின்னு, காலப்போக்கில் அது சரியாயிடும் நீ வீடு அப்படின்னு, டேய் நான் சொல்கிறது கேளுடா அப்படின்னு அகைன் கன்வின்ஸ் பண்ணுறாங்க. யமுனாவும் பார்த்து நிவின் சொல்கிறத கேட்டு ஆறுதல் அடைகிறாங்க. இருந்தாலும் அவங்க அம்மா சொல்கிறத கேட்டு கோவப்படுறாங்க. ஸோ இந்த மாதிரி சீன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக நிவின் இதை விட்டுருமா, அதை பேசாத, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் வீட்டில் பாட்டி, சாரதாம்மா, கங்கா இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போது வந்து யமுனாவும் வந்து வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்து என்ன எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது முக்கியமாக அந்த வீட்டை விற்கணும் அப்படின்ற கான்செப்ட்டுக்கு வந்து கங்கா யமுனாவும் பிளான் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ குமரன் நம்ம அம்மா பணத்துக்காக தான் போயிருக்காரு, எனக்கும் நிவினுக்கும் வந்து பிரச்சனையாக வருதுமா. ஸோ நிவின் வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, என்னை வந்து இது பண்ணிவிட்டு போகணும் அப்படின்னு. அவரும் தொழிலுக்கு வந்து பணம் கொடுக்குறேன், என்னை இந்த மாதிரி பண்ணிட்டா நான் பணம் கொடுக்குறேன், சொத்து எழுதி வைக்கிறேன் அவங்க அம்மா சொல்கிறாங்க. நான் நிவினை கைக்குள்ளே போட்டிருக்கனால எப்படியும் சமாளிக்கிறேம்மா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் பணம் வேணும், எங்கள் பங்கு கொடுத்துட்டிங்கன்னா நான் அவருக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணுறாங்க. சாரதா அம்மா வந்து காவேரி கேட்டும் விஜய் தம்பிக்கிட்டே போய்க்கணும், அவர் யாருமா நம்ம விஷயத்தில் முடிவு பண்ணுறது அப்படின்னு. நீ இருந்தாலும் நம்ம வந்து பேசணும், நீ காவேரிக்கிட்ட கேட்கணும் இல்லையா, அவ எல்லாமே எப்படின்னு அதெல்லாம் ஹோம் ஸ்டே வந்து டிசைட் பண்ணி எனக்கும் வீடு விற்கிறது விருப்பம் இல்லை அம்மா, எங்கள் லைஃப்பை பாரு, காவேரி நல்லா இருக்கா, நான் உங்களுக்கு அமௌண்ட் வேணும், ஸோ தயவுசெய்து நீ விற்று எனக்கு பங்கை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுறாங்க. சொல்லிவிட்டு உள்ளே போய்ட்றாங்க. காவேரி என்ட்ராகி என்னம்மா ஏன் இப்படி உட்காந்துருக்குன்னு கேட்டு, அப்புறம் உங்கள் தங்கச்சி வந்திருக்கிறா அப்படின்னு, ஓ அதானா அப்படின்னு சொல்லிட்டு என்னடி எப்படி இருக்கேன், என்ன சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி போகும்போது ஸோ காவேரி வந்து விஜயை வந்து அவங்க வீட்டுக்கு தாத்தா பாட்டி வீட்டுக்கு கூப்பிட்டு போகிற விஷயத்தை பற்றி பேசலான்னு இருக்காங்க. அப்போ வந்து யமுனா கேட்குறாங்க, உங்கள் பாட்டி உடம்பு சரியில்லைண்ணா எப்படி இருக்குது? ஆ பரவாயில்ல, நான் விஜய் வந்து அங்கே கூட்டிகிட்டு போகலான்னு இருக்கேம்மா, அதனால தான் அவங்க வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல விஷயம் தாண்டி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சாரதாம்மா சொல்கிறாங்க. அதுதான் இந்த விஷயமா ஃபஸ்ட்டு வந்துட்டு பேசலாம், அவர்கிட்ட பேசினா புரிய கொடுக்க மாட்டுறாரு, சரி உங்ககிட்ட பேசலான்னு கங்காவும் யமுனாவுக்கும் சந்தோஷமாகிடுது, அப்பா நீங்கள் வந்து கிளம்புனா போதும் அப்படின்னு. பட் நான் வந்து அப்போ பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கிறேன்றாங்க. கங்கா வந்து அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனாவும் வந்து பார்த்திங்கன்னா நானும் நிவீனும் வச்சு வந்து பார்த்துக்குறோம், அப்பப்போ நீ அங்கேயே போ அப்படின்ற மாதிரி தான் அவங்களோட மனசு திரும்ப வராதுன்ற மாதிரி தான் அவங்களுடைய தாட்டு வந்து இருக்குது. ஸோ இந்த கான்வர்சேஷன் போனது தான் எபிசோட் இன்னும் க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? அடுத்து என்னென்ன நம்ம ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க. அப்படியே தொடர்ந்து அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். Thank you.